அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது காளான் கறி எப்படி தயாரிப்பதுன்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் காளான்களை எடுத்து அவற்றை நன்றாக கழுவி அவற்றை வெட்டி வச்சிருக்கிறோம். அவற்றுடன் வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, உள்ளி போன்றவற்றையும் வெந்தயம், சீரகம், கடுகு போன்றவற்றையும் எடுத்து வச்சிருக்கிறோம். அத்துடன் பழப்புளி, பெருங்காய பவுடர், மிளகாய்த்தூள், பெருஞ்சீரகம், மல்லி, புளிஞ்சு வச்ச தேங்காய் பால் போன்றவற்றை எடுத்து வச்சிருக்கிறோம். தாச்சியை அடுப்பில் வைத்து தேங்காய் எண்ணெய் விட்டு சூடேறியதும் வெங்காயம், கருவேப்பிலை, வெந்தயம், சீரகம், கடுகு என்பவற்றை சேர்த்து நன்றாக கிளறி வதங்க விடுதல். பின்பு வெட்டி வைத்துள்ள காளான்களை அவற்றுடன் சேர்த்து நன்றாக வதங்க விட வேண்டும். பின்பு அரை டம்ளர் தண்ணீர் சேர்க்க வேண்டும். சேர்த்து நன்றாக கிளறுதல். கிளறி இவற்றை 5 நிமிஷம் அவிய விட வேண்டும். கல்லுப்பு சேர்த்து கொள்ளுதல்.
நன்றாக அவிந்ததும் அடித்து வைத்துள்ள இஞ்சி, உள்ளி, மல்லி போன்றவற்றை அவற்றுடன் சேர்த்து நன்றாக கிளறுதல். இடித்து வைத்துள்ள கறி மிளகாய் தூளை அவற்றுடன் சேர்த்து நன்றாக கிளறிவிட வேண்டும். பின்பு புளிந்து வைத்த தேங்காய் பாலை சேர்த்து கொள்ளுதல். சேர்த்து நன்றாக கிளறி நன்றாக கொதித்ததும் அவற்றுக்கு பழப்புளியை சேர்த்து கொள்வோம். காளான்களை பல்வேறு முறைகளில் நாங்கள் சமைக்கலாம். இது மிகவும் சுவையாக இருக்கும். கனவா கறியை ஒத்த சுவையில் இது காணப்படும். இந்த காளான் கறியில் வேறு வேறு விதமாக சமைக்கிற காணொளி உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அவற்றை செய்து காட்டுவேன். அத்துடன் இந்த கறி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் எமது நன்றிகள். நன்றி.